அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR FANZ kitchen. இன்றைக்கி oven, egg, condensed milk, butter எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு எக்லெஸ் வெண்ணிலா ஸ்பாஞ்சி ரவா கேக்கு வீட்டிலே எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலா ஸ்பாஞ்சு ரவா கேக் செய்கிறதுக்கு ஒரு கேக் செய்கிற ட்ரே எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா நீங்கள் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இதுக்கு தகுந்த போல் ஒரு பட்டர் ஷீட் வச்சுக்கலாம். இப்போ இது மேலேயும் கொஞ்சமாக நம்ம நெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம கேக் செய்கிற பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கப்பு ரவையை சேர்த்து நல்லா நைஸாக நம்ம தூள் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பவுடர் பண்ண ரவையை நம்ம ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3/4 கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கப்பு பால் சேர்த்துக்கலாம். 1/3 கப்பு ஆயில் சேர்த்துக்கலாம். அரைக்கும் காலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஆயில் இது. இப்போ இந்த ஆயிலையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதை நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ரவையோட நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 15 மினிட்ஸு நம்ம ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இது ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். ரவை ரெஸ்ட்டில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம சலிச்சிக்கலாம். வெனிலா எசன்ஸு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் எல்லா கலரும் டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன் இப்படி மிக்ஸ் பண்ணுறோன்னா, நம்ம மிக்ஸ் பண்ணாமல் டூட்டி ஃப்ரூட்டி போட்டோம்னா அது கீழே போய் நல்லா செட் ஆயிரும். இது போல் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா அது எல்லா இடமும் ஈவனாக கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் கம்மியாக வேணும்னாலும் டூட்டி ஃப்ரூட்டி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், மாவு உங்களுக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இது போல் இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் கேக் செய்கிறதுக்கு இது போல் ரவுண்டு மோல்டு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இது போல் ஸ்கொயர் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இது போல் நீட்டாக வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த பேட்டரை நம்ம இதுக்குள்ளே கொட்டிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு கேக் செய்கிற பேட்டரு இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கணும். பாருங்கள், இது போல் எல்லாத்தையுமே நம்ம இதுக்குள்ளே கொட்டிட்டு கொஞ்சம் நல்லா நீங்கள் ஏர் பபுள்ஸு ஃபார்ம் ஆகாத அளவு கொஞ்சம் நல்லா நீங்கள் டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கேக் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இது ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸு மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த ட்ரேவை நம்ம இதுக்குள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, இது ஹீட்டாக இருக்கும், கைப்பட்டுச்சுன்னா நமக்கு சூடாயிடும். பாருங்கள், இது போல் வச்சுட்டு இது நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது போல் ஓட்டை இருந்ததுன்னா இதுவும் பட்டர் ஷீட் எதுனா வச்சு நீங்கள் நல்லா அடைச்சிக்கோங்க. இதை லோ மீடியம் ஃப்ளேமில் 40 to 45 minutes நம்ம பேக் பண்ணிக்கலாம். கேஸ் நீங்கள் இந்த அளவுக்கு மீடியம் லோ ஃப்ளேமில் இருக்க மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் அப்பப்போ இந்த லிட்டை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. பாருங்கள், நம்ம வச்ச கேக்கு நல்லா பேக் ஆகிட்டே வருது. நம்ம போட்ட மாவு நல்லா மேலே வந்திருக்கு பாருங்கள். நம்ம கேக் வச்சு ஒரு 1/2 an hour ஆயிடுச்சு. நல்லா மாவு பாருங்கள் மேலே வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் ஓரம் ஃபுல்லாக நல்லா ப்ரௌன் ஆகிடும், நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கேக் வச்சு ஒரு 40 to 45 minutes ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்டிக்கு விட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குச்சியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இது வேகலைன்னா இதில் மாவு அப்படியே ஒட்டி இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு கொஞ்சம் கூட ஒட்டியே இல்லை. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். நம்ம ஆறின உடனே பார்க்கலாம். இப்போ இந்த சால்ட் இருக்குது இல்லைங்களா, இந்த சால்ட்டு நீங்கள் எத்தனை தடவை வேணும்னாலும் இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆகியிருந்தால் கூட பரவாயில்ல. நீங்கள் எப்போல்லாம் கேக் செய்கிறீங்களோ அப்போல்லாம் இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதே சால்ட்டே நீங்கள் திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலாம். கேக் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாஷாலா நம்மளுடைய கேக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், கேக் பார்த்தீங்களா, ஓரம் ஃபுல்லாக நல்லா நமக்கு கடையில் விற்கிறது போல் கரெக்டாக பர்ஃபெக்டான கலரில் நல்லா எல்லா சைடும் உங்களுக்கு ஈவனாக நல்லா ப்ரௌன் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இங்கே நம்ம மேலே சைடு மட்டும் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இது போல் இதை கட் பண்ணி இதை வச்சிடலாம். இப்போ இதை நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லா சைடும் நல்லா ஈவனாக ப்ரௌன் கலராக இருக்குது. நமக்கு கடையில் விற்கிற கேக்கு போலவே இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய எக்லெஸ் வெண்ணிலா ஸ்பாஞ்சி ரவா கேக்கு மாஷால்லா பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம பேக்கரி கடையில் விற்கிறது போலவே எவ்வளோ நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு பாருங்கள். ஓரம் ஃபுல்லாக நல்லா கரெக்டான ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.